ஏன் இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம தம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு புத்தக கலைஞரோட ஒரு புத்தக வெளியீட்டு விழால என்ன சொல்றாருன்னா, திமுக உள்ள அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் பதிய பதிய வைக்கிறாரு. அது திமுகவுக்கு மட்டும் இல்லாம அண்ணா திமுகவுக்கும் சேர்ந்து எடுத்துக்கலாமா? ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஒரு யங்ஸ்டர்ஸா வந்து விஜய், இளைய தளபதி விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கொடியெல்லாம் ரிலீஸ் பண்ணி அவங்களோட சாங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் ரஜினிங்கிற ஒரு இது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேச்சு போக்குல ஒரு பிரபலமான நடிகர். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு கருத்தா அமையல. ஜென்ரலா ஒரு சொல்றதுதான் அது, புரியுதுங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவினர் தான் அவர் சொல்லியிருக்காரு, ஏடிஎம்கே அதிமுக கட்சியினர் அப்படின்னு சொல்லலை.
அப்படி சொன்னாங்க.
அதனால அவரு சொல்லியிருக்கலாம் அந்த மாதிரி. அப்படி சொல்லும் போது ஒரு கேஷுவலா சொல்லியிருக்காரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா திமுகவினுடைய தலைவர் துரைமுருகன் இருக்காரு, அவருக்கு அது ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர்களுக்கிடையே ஒரு நட்பு ரீதியா சொல்லியிருக்கலாம்.
அவர் ரொம்ப கடுமையா கடுமையா ரியாக்ட் பண்ணிருக்காரு.
அதான் அவரு அவர் சொன்ன விதத்தை இவர் வேற மாதிரி ரியாக்ட் பண்றாரு. அதற்கு இவர் இவர் அர்த்தம் அந்த மாதிரி புரிந்து கொண்டது ஒரு காரணமா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கட்சி நடிகர் கட்சினாலே இவங்களுக்கு ஆகாது. அது ஆரம்ப கட்டத்திலிருந்து திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி வந்து கருணாநிதி என்ன பண்ணார், எங்க தலைவர் புரட்சி தலைவர் செல்வாக்கு மிக்க தலைவராக வளர்ந்து வராரு, அடுத்து அவ அவரால் தான் நம்ம வந்து முதலமைச்சர் ஆனோம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாம இவரை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி நீக்கினவர் தான் அவங்க தலைவர். ஸோ கட்சி அதாவது நடிகர்கள் என்றால் திமுகவினர் ஆகவே ஆகாது. அந்த பின்னணியில தான் இப்போ துரைமுருகன் எப்படி சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ரஜினிகாந்த் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, வயசு வயதானவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
பல்லு போனவங்க, முடி கொட்டினவங்க.
அதனால வந்து அதை அந்த அப்படின்னு சொல்லி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் கடுமையா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா இவங்க எல்லாமே வயதானவர்கள் தான், புரியுதுங்களா? அதனால ஒருத்தரை ஒருத்தர் தாக்குவதாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவர் இன்னொரு கருத்தை வந்து பின்புலமா வச்சு சொல்லியிருப்பாருங்கிறத எங்களுடைய ரீதியா நாங்க பாக்குறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப விஜய் வளர்ந்து வர்றாரு, ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இப்போ கொடியேற்று விழாவும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எங்க கட்சியில இருந்தும் செய்தி தொடர்பாளர் அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் அதை வரவேற்றிருக்காரு.
செப்டம்பர் இருபத்தி மூணு விக்கிரவாண்டியில மாநில மாநாடு.
அதான் அப்படி இருக்கும்போது இவங்க கட்சி ஆரம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கே இவங்க திமுக பாத்தீங்கன்னா மறைமுகமான தாக்குதல் தொடுக்கிறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முறையான அனுமதி கொடுக்கறது இல்ல. மண்டபங்கள் போய் கேட்கும்போது பின்புலமா இருந்து மண்டபத்தை கொடுக்காம செய்யறாங்க. இந்த மாதிரி பல்விதமான இடையூறுகள் செய்யறாங்க. அதனாலதான் இவங்களுக்கு பொதுவாகவே திமுகவினருக்கு நடிகர்கள்னா ஆகாது. அதுவும் இல்லாம விஜய் இப்போ வந்து கொஞ்சம் மக்கள் செல்வாக்கோட வராரு. அப்படி வந்து அவர் எலெக்ஷன்ல நின்னார்னா கண்டிப்பா ஓட்டை பிரிச்சா திமுக தான் அது பாதிப்புங்கிறத இவங்க நன்கு உணர்ந்து இருக்கிறாங்க. அதனால தான் அதனுடைய வெளிப்பாடு தான் திமுகவினுடைய மூத்த தலைவர் துரைமுருகன் நடிகர்களை பத்தி இந்த மாதிரி விமர்சிக்கிறாரு அப்படிங்கிறத நாங்க பாக்குறோம்.